ஐயா, இப்ப திமுகவில் உறுப்பினர் சேர்க்கிறோம். இப்ப தற்காலிக சூழ்நிலையில மண், மொழி, மானம் இதெல்லாம் காப்பாத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க. இப்ப நம்ம முதலமைச்சர் தலைவர் தளபதி கொண்டு வந்த நலத்திட்ட உதவிகள், உரிமை தொகை, இது இலவச பேருந்து பயணம், விடியல் பயணம், இது மாதிரி நலத்திட்ட உதவிகள், புதுமை பெண் திட்டம், இதெல்லாம் தொடர்ந்து நீடிக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா.
இப்ப நம்ம பள்ளியிடத்து பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மத்திய பாஜக அரசு வந்து நமக்கு கொடுக்கல. இந்த மாதிரி நிதி நெருக்கடி நிறைய கொடுக்குறாங்க. இதனால இளைஞர்கள், மாணவர்கள் நலன்லாம் வந்து கெட்டு போச்சு. இப்ப இதுல இருந்து இளைஞர்கள், மாணவர்கள் இவங்களெல்லாம் பாதுகாக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. இளைஞர்கள், மாணவர்கள் இவங்களெல்லாம் நம்ம காப்பாற்றணும். காப்பாற்றணுமா வேணாமா?
காப்பாத்தணும்.
இப்ப டெல்லி மத்திய ஆட்சிக்கு அடிபணியாமல் நம்ம தமிழ்நாட்டை வழிநடத்திட்டு இருக்க முதலமைச்சர் தலைவர் தளபதி தான் தொடர்ந்து முதலமைச்சராக இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. நீடிக்கணுமா?
நீடிக்கணும்.
இப்ப நான் சொன்ன நலன்கள் எல்லாமே சாத்தியப்படுறதுக்கு, மத்திய பாரதிய ஜனதா அரசாங்கத்தை கண்டிக்கிறதுக்கு, இதெல்லாம் சாத்தியப்படுறதுக்கு தலைவர் தளபதிங்கிற ஒரு நிரந்தர தலைவர்னால தான் இது சாத்தியப்படும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க.
ஆமா.
இப்ப இந்த நன்மைகளுக்காக நீங்க திமுகவில் உங்களையும் உங்க குடும்பத்தையும் உறுப்பினரா இணைச்சுக்கிறீங்க. நன்றி.
இதுலப்பா.
கையெழுத்து போடுங்க.
ஒரு ஃபேமிலிக்கு ஒன்று.
ஹலோ.
தனி போட வேண்டியதில்லை.